T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பன்னாட்டு தமிழர் நடுவம் மற்றும் வியட்நாம் தமிழ்ச் சங்கம் ஆகியவை இணைந்து நடத்தும் உலகத் தமிழர் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியட்நாம் நாட்டில் டனாங் மாநகரில் நடைபெறுகிறது. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டினுடைய ஒருங்கிணைப்பாளரான சித்தர் திருத்தணிகாசலம் ஐயா அவர்களைத்தான் நம்ம இப்ப சந்திக்க போறோம். தொடர்ந்து இந்த மாநாடுகள் நடப்பதெல்லாம் ஒட்டுமொத்தமாக உலகத் தமிழர்களை ஓர்மைப்படுத்தும் ஒரு செயலாக இருக்கிறது. இந்த மாநாட்டை நீங்கள் நடத்துவதற்கு நீண்ட ஒரு ஆ- ஆண்டுகள் கழித்து ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கீங்க. இந்த அனுபவம் எப்படிப்பட்டதா இருக்கு?
ஆஹ் இந்த மாநாடு ஏன் வியட்நாமில் நடத்தணும், இந்த மாநாடு ஏன் கம்போடியாவில் நடத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஆஹ் நிறைய பேருடைய கேள்விகளாக இருக்கிறது. ஆஹ் பொதுவாக உலகத் தமிழ் மாநாடு நடந்துகிட்ருக்குது. ஆனால் இது வரைக்கும் உலகத் தமிழர் மாநாடு நடந்ததில்லை. இப்போது நம்ம நடத்துகின்ற இது இரண்டாவது மாநாடு உலகத் தமிழர் மாநாடு. இது என்ன உலகத் தமிழர் மாநாடுக்கும் தமிழ் மாநாட்டுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மட்டுமல்ல தமிழர்களும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கிய சாராம்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக தமிழர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தாயிரம் ஆண்டுகளாக கடலோடிகளாக, கடல் பயணம் செய்தவர்களாக, உலகத்திலேயே முதல் குடி, அதாவது கடலை வந்து தன் ஆளுமைக்கு கீழே கொண்டு வந்தவர்களாக, எல்லாரும் வந்து கடலை பார்த்து அச்சப்பட்டு இருந்த காலத்தில் கடல் மேலே ஏறி உலகத்தை சுற்றி வந்தவர்கள் தமிழர்கள். இன்றைக்கும் வந்து அலங்கு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள், அபார்ஜின்னு சொல்லுவாங்க, அந்த பழங்குடி மக்கள் இப்போதும் அலங்கு திருவிழா அப்படின்னு ஒரு திருவிழா நடத்துகிறாங்க. அந்த அலங்கு அப்படின்னு ஏன் அதுக்கு பேர் வந்தது, அலங்கு ஃபெஸ்டிவல் நீங்கள் கூகுளில் கூட அடித்து பாருங்கள், அடித்து பார்த்தீங்கன்னா வரும். அப்போ அந்த அலங்கு திருவிழாவில் விபூதியெல்லாம் பூசிக்கொண்டு நம்ம தமிழர்கள் எப்படி ஒரு வழிபாடு நடத்துவோமோ அப்படியான ஒரு வழிபாடு நடத்துகிறாங்க. ரெண்டாவது, ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி பிறந்த ஒரு நபரையும் அதே எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நபரையும் ப அருகருகே உட்கார வச்சுட்டிங்கன்னா அவர்களிடமிருந்து இவர் பழங்குடியின மக்கள், இவர் தமிழ்நாட்டுக்காரர், இவர் ஆஸ்திரேலியாவில் பிறந்தவர் அப்படின்னு உங்களால் இனம் கண்டுபிடிக்க முடியாது. இரண்டு பேருடைய முகம், இரண்டு பேருடைய முக வடிவமைப்பு, தோல் வடிவமைப்பு, முடி, அப்போ இது எல்லாமே ஒன்றாக இருக்கிறது அப்படின்னா இவர்கள் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆஸ்திரேலியாவில் போய் குடியேறியவர்கள் என்ற உலகத்தின் முதற்குடியாக ஆஸ்திரேலியாவில் குடியேறியவர்கள். இப்படி உலகம் முழுக்க தமிழர்களுடைய அந்த தடங்கள் வந்து ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கிறது. அப்போ அந்த தடங்களை நம்ம திரும்ப பொதுவான ஒரு இப்போ வரலாற்றில் வந்து நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை பற்றிய அறிவும் இரும்பை பயன்படுத்தியவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதை இப்போ சமீப காலத்தில் தான் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. பல வரலாறுகள் மறைக்கப்பட்ட வரலாறாக, சிதைக்கப்பட்ட வரலாறாக இருக்கிறது என்ற நிலையிலே இந்த தமிழர்களுடைய வரலாற்று தடங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கும், அந்த தடங்களை உலக சமூகத்திற்கல்ல தமிழ் சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டு மா பதினெட்டாவது வருடம் நம்ம கம்போடியாவில் சியாம்ரிப் நகரத்தில் உலகத் தமிழர் மாநாடு முதல் மாநாடு நடத்தினோம். இப்போ இரண்டாவது மாநாடு இங்கே நம்ம வியட்நாமில் நடத்துவதற்கு காரணம், இங்கே சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்களில் நம்ம அதிகமாக சே சோழ மன்னர்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. அது பற்றிய குறிப்புகள் இருக்கிறது. அதை பற்றி பல புத்தகங்கள் நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆனால் வணிகத்திலும் கடல் வணிகத்திலும் மிகச்சிறந்த ஒரு இடத்தை வகித்தவர்கள் பாண்டிய மன்னர்கள். அந்த பாண்டியர் மன்னர்கள் பற்றிய குறிப்புகள் அதிகமாக பேசப்படாத ஒரு வரலாறாக இருக்கிறது என்ற நிலையிலே இரண்டாம் நூற்றாண்டிலேயே திருமாறன் என்ற ஒரு பாண்டிய மன்னன் இங்கே டனாங் நகரத்துக்கு பக்கத்தில் சாம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரரசை நிறுவியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நான்காம் நூற்றாண்டில் தமிழ்லேருந்து இங்கே ஒரு புது மொழி உருவாகி இருக்கிறது, சாம் அப்படிங்கிற ஒரு மொழி. அந்த சாம் மொழியினுடைய எழுத்தும் நான்காம் நூற்றாண்டில் தமிழ் எழுத்தும் இரண்டும் ஒரே போல, இப்போ எப்படி சாம் மொழி இருக்கோ அதே மாதிரி தான் அப்போது தமிழ் எழுத்துக்கள் இருந்தது என்ற நிலையில் இந்த கிழக்காசிய நாடுகள் முழுக்கவே சாம் மொழியிலே கல்வெட்டுகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக தாய்லாந்து, மலேசியா, இந்தோனேஷியா, கம்போடியா போன்ற எல்லா நாடுகள்லையும் சாம் மொழியில் கல்வெட்டுகள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனத்தில் கூட சாம் மொழி கல்வெட்டுகள் இருக்கிறது என்கின்ற போது, அதுவும் குறிப்பாக இங்கே நாடோடி கதைகள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து ரொம்ப சீனா வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க, சீனத்தினுடைய ஆதிக்கம் இங்கே இருந்தது. அந்த ஆதிக்கம் இருக்கின்ற போது எங்கிருந்தோ வந்த ஒரு மன்னன் இங்கே இருக்கக்கூடிய அரசியை திருமணம் செய்து அந்த சீன பேரரசை, சீன அரசர்களை ஓட விட்டு அதற்கு பிறகு அந்த சாம்பா பேரரசை அமைச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. வியட்நாமிய பெண்கள் மிகவும் அழகானவர்கள், மிகவும் புத்தி கூர்மை உள்ளவர்கள். அந்த நிலையில் அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பாண்டிய மன்னன் ஒரு பெண்ணுக்காக, ஒரு பெண் அடிமைப்பட்டிருக்கிறார். மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க.
மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் போல.
அதே போல் வியட்நாமை மீட்ட சுந்தர பாண்டியனாக திருமாற பாண்டியன் அவர்கள், அதை வந்து இன்றைய வரைக்கும் அந்த கதைகளை இங்கே வியட்நாமியர்கள் இன்னும் பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா நம்முடைய வரலாறை நாம் மறந்துட்டா கூட நம்முடைய வரலாறை இங்கே வியட்நாமியர்கள் பேசுகிறாங்க அப்படிங்கிறதான் இதில் முக்கியமான சிறப்பாகும். அப்போ இந்த வரலாற்றுப்புறமான சிதைவடைந்த கோயில்கள் அங்கே ரெண்டாம் நூற்றாண்டிலே பாண்டிய நாட்டிலே புத்தம் இருக்கின்ற போது வியட்நாமிலும் புத்தம் இருக்கிறது.
எட்டாம் நூற்றாண்டிலே சைவம் வைணவம் பாண்டிய நாட்டில் இருக்கின்ற போது வியட்நாமிலும் சைவம் வயம் வைணவமும் செழித்தோங்குகின்றது. ஒரே ஒரு வித்தியாசம், அங்கே முருகனோ சிவனோ மீசை இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் வியட்நாமில் இருக்கக்கூடிய முருகனும் சிவனும் மீசையோடு இருக்கிறார்கள் என்பதுதான் வேறுபாடு. அப்போ மதுரையில் இருக்கக்கூடிய பாண்டியர்கள் தன்னை போலவே சிவனையும் நினைத்தார்கள், தன்னை போலவே முருகனையும் நினைத்தார்கள். அந்த நிலையில அதற்கான ஆதாரங்கள் இங்கே இருக்கிறது. சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்ட கோயில்கள், பல கோயில்கள் சிதை அமெரிக்க வியட்நாமிய சண்டையில் சிதைவடைந்திருக்கிறது. அந்த கோயில்கள்லாம் அங்கே இருக்குது. அப்போ இந்த சம்பவங்களை, இந்த செய்திகளை இதை வந்து முழுமையாக ஒரு நேரடியாக கொண்டு போகணுன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இந்த செய்திகள் போய் சேரணும்னா அப்போ இந்த செய்திகளை மையப்படுத்தி இங்கே ஒரு மாநாடு நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இங்கே வியட்நாமில் இந்த மாநாடை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம்.
இது போன்ற மாநாடுகளுக்கு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு? இன்னும் இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டது, துவங்கி வைச்சது வேணால் நானாக இருக்கலாம். ஆனால் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பும் இங்கே இருக்குது, இந்த மாநாட்டில் இருக்குது. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட பங்களிப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. என்ன ஒன்று, பெரிய அளவில் இப்போ யார்கிட்டையும் நம்ம வந்து நன்கொடையோ ஒரு டொனேஷனோ எதுவுமே வாங்காமல் இந்த மாநாடையை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். இங்கே வந்திருக்கக்கூடிய தமிழ் அன்பர்கள், இதில் ஆர்வமுள்ளவர்கள், இந்த தமிழ் வ தமிழருடைய வரலாறு வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் வெவ்வேறு கனடாவிலேருந்து வந்திருக்கிறார்கள், சுவிட்சர்லாந்திலேருந்து வந்திருக்கிறார்கள், நியூசிலாந்திலேருந்து வந்திருக்கிறார்கள், இங்கிலாந்திலேருந்து வந்திருக்கிறார்கள், ஜெர்மனிலேருந்து வந்திருக்கிறார்கள், அரபு நாடுகள்லேருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர், தமிழ்நாடு, கேர இலங்கை போன்ற இலங்கை தீவுகள், இந்த இடத்துல இருந்தெல்லாம் கூட பார்வையாளர்கள், பங்கேற்பாளர்கள், பேராளர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அந்த சிறப்பு.
இலங்கை.
அதனால் வந்து இதை இதை இந்த ஆர்வம், இப்போ நான் சொன்ன இந்த செய்திகளை இதே மாதிரியான ஒத்த ஆர்வம் உள்ளவர்கள்ங்கிறத உலகம் முழுக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த மாநாட்டினுடைய வெற்றி என்பது நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதுவும் வியட்நாமிற்கு விசா எடுப்பதுங்கிறதே பெரிய ஒரு ஒரு விஷயமாக இருந்தது. சில நிறைய பேருக்கு வந்து விசா கொடுக்காத ஒரு நிலையில் விசா எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த மாநாடு வந்து ஆயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். என்ன கேட்டிங்கன்னா, அமெரிக்கா பாஸ்போர்ட்டுக்கு வந்து உலகத்தின் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு நாடுகள் வந்து விசா எடுக்காமல் போகக்கூடிய ஒரு பாஸ்போர்ட் அமெரிக்கன் பாஸ்போர்ட். ஆனால் அமெரிக்க பாஸ்போர்ட்டுக்கும் விசா எடுக்க கொடுக்க முடியாது, ஆனர்வல் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில நாடுகளில் வியட்நாமும் உண்டு.
ஓ,
அமெரிக்கர்களாக இருந்தாலும் என் முன்னாடி வந்து நின்று உங்கள் நாட்டில் நுழைவதற்கு எனக்கு அனுமதி கொடுங்கள் அப்படின்னு கேட்டு நான் அனுமதித்தால் மட்டுமே என் எல்லைக்கு நீ வர வேண்டும் என்ற அளவிற்கு அவர்கள் வியட்நாமில் வைத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு கட்டுப்பாடான ஒரு நாடாக வியட்நாம் நாடு இருக்கிறது. ஆனால் அதையும் அவ்வளோ சிரமங்களும் எடுத்துக்கொண்டு இவ்வளவு பேர் வந்து இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அவ்வளோ பேருடைய பங்களிப்பும் இந்த மாநாட்டில் இருக்குது. குறிப்பாக ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப தூரத்துலேருந்து பொருட்செலவு, பண செலவு, நேர செலவு எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இந்த நோக்கத்திற்கு நம்மோடு கைகோத்திருக்கிறார்கள். அப்படிங்கிறதுனால இந்த மாநாடு அடுத்தடுத்தும் நடக்கும். அடுத்தடுத்தும் தமிழர்களுடைய படிமங்கள் எங்கெல்லாம் இருக்கோ, வரலாற்று படிமங்கள் உலகத்தினுடைய எந்த மூலையில் இருந்தாலும் அந்தந்த மூலையிலும் இந்த மாநாடு, இதை போன்ற மாநாடுகள் அங்கேயும் நடக்கும். அந்த செய்திகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம், அந்த செய்திகளை கடத்துகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு மட்டும்தான். மற்றபடி இது ஒரு பெரிய கட்சியோ, எனக்கு பின்னாடி ஒரு பெரிய படையோ, ஒரு பெரிய வந்து எதிர்கால நோக்கங்கள் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டே ரெண்டு நோக்கங்கள் தான். ஒன்று வந்து உலகத்தமிழர்கள் வணிகத்தில் சிறக்கணும்.
இங்கெல்லாம் இங்கெல்லாம் சென்று
ஏன்னா ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வணிகம் செய்த சமூகம், பட்டு வணிகத்தில் முன்னிலையில் இருந்தவர்கள் தமிழர்கள், பட்டு வணிகத்தை நடத்தியவர்கள் தமிழர்கள்.
ம்
எல்லாம் வணிகம் செய்வார்கள், ஆனால் அந்த வணிகத்தை கோர்வையாக்கியவர்கள் தமிழர்கள். அப்படிங்கிறதுனால அந்த நிலையை திரும்ப உருவாக்கணும். தமிழர்கள் வந்து வணிகத்துறையில் தமிழர்களை இன்னும் அடுத்த நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத முதல் நோக்கம். இரண்டாவது நோக்கம் நம்முடைய மறைக்கப்பட்ட தமிழருடைய வரலாறை திரும்ப கொண்டு வந்து சேர்க்கறது. வேற ஒன்றும் இல்லை, வரலாறா வரலாறா பாருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
புரியுது.
இதில் வந்து எங்களுக்கு இந்த பெருமை இருக்குது, அந்த பெருமை இருக்குது, அதெல்லாம் கூட எங்களுக்கு கிடையாது. நாங்கள் இரும்பை பயன்படுத்தினா இரும்பை பயன்படுத்தணும்னு கொடுத்துங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் எழுத படிக்க தெரிந்த சமூகம்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுத படிக்க சமூகம்னு தெரிஞ்சுங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மருந்தை பற்றியும் மரபை பற்றியும் வானத்தை பற்றியும் பூமியை பற்றியும் அறிவியலை பற்றியும் பேசிய சமூகம் தமிழ் சமூகம். அதை நீங்கள் ஒத்துங்க. இது மட்டும்தான் சிம்பிள் கான்செப்ட். இது வந்து இதில் வந்து ரொம்ப அதிகபட்சமான ஒரு பெரிய எதிர்கால கனவுகளோ திட்டங்களோ எதுவும் கிடையாது. அப்போ இன்னைக்கு நான் வந்து இந்த கொடியை பிடிக்கிறேன், நாளைக்கு இன்னொருத்தவர் இந்த கொடியை பிடிப்பார். நான் இந்த நோக்கத்திற்காக இந்த மாநாடு நடத்துகிறேன், நாளை வேறு ஒருவர் இதே நோக்கத்திற்காக அந்த மாநாடுகளை நடத்துவாங்க. அப்போ இந்த மாநாடு உலகெங்கும் போய் மாநாடு நடத்துவது மட்டுமல்ல, வரலாறை பாதுகாப்பது அப்படிங்கிறதையும் இந்த மாநாடு நோக்கமாக கொண்டிருக்கிறது.
அதுவும் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் தொடர்புடையோ அந்த நாட்டில் நடத்தும் பொழுது அது மக்களுக்கு சென்றடைவதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அடையாளம் காட்டப்படக்கூடிய நேரம்.
ஆமாம் ஆமாம்.
நிச்சயமாக வாழ்த்துக்கள் டாக்டர். இன்னும் அடுத்தடுத்து நிறைய நீங்கள் மாநாடுகள் தொடர்ந்து ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தணும், அடுத்த தலைமுறையும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு T N T V ஊடகம் சார்பாக வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.